எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்காய் உடைக்கும் பொழுது அழுகி இருந்தாலோ தாறுமாறாய் உடைந்தாலோ இந்த பரிகாரத்தை உடனே செய்து விடுங்கள், உங்கள் குடும்பத்திற்கு எந்த பாதிப்பும் வராது அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். தேங்காய் பொதுவாகவே நம்ம கோவிலில் அர்ச்சனை பண்ண போகிறோம்னு வச்சுக்குவோம். அப்போ ஃபஸ்ட்டு தேங்காய் வாங்கி உடைப்போம். அது ஒரு அது ஒரு விஷயம். ரெண்டாவது என்னென்னா, நம்ம ஒரு விஷயம் ஆரம்பிக்க போகிறோம், ஒரு ஒரு வீடு கட்ட ஆரம்பிக்க போகிறோம், இல்லை ஒரு ஒரு கல்யாணம் ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னாலே அடுத்தது என்ன பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா, விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு ஒரு சிதறு தேங்காய் ஒரு காய் எடுத்துகிட்டு போயிட்டு இந்த விஷயம் நல்லபடியாக எனக்கு நடந்து முடியணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு சிதற காயை விடுவோம். அது ஒரு பக்கம். அது இல்லாமல் குலதெய்வம் கோயிலுக்கு போனாலும் பொங்கல் வைப்போம். அந்த பொங்கல் வைக்கும் போது கண்டிப்பாக மாவிளக்கு போடுவோம். மாவிளக்கு போட்டாலே நான் ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், மாவிளக்கு போட்டிங்கன்னாலே ஒரு தேங்காய் உடச்சிக்கோங்க அப்படின்னு நான் சொல்லுவேன் எப்பவுமே. அதனாலேயே நிறைய பேர் கேட்பாங்க. என்ன கேட்பாங்கன்னா, அம்மா நாங்கள் வந்து தேங்காய் உடைக்கக்கூடாதுமா, ஒரு வருஷம் எங்களுக்கு பங்காளி தீட்டு இருக்குது, அப்போ நான் மாவிளக்கு தேங்காய் இல்லாமல் போடலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. போடலாம், அது தவறு கிடையாது. மாவிளக்கு என்பது தேங்காய் உடைச்சி அர்ச்சனை பண்ணிட்டு போட்டுன்னு வந்தால் ரொம்ப நல்லது. ஆனால் மாவிளக்கு போட போகிறேன், சின்ன கோவிலில் ஒரு வேண்டுதல் வச்சுருக்கேன், ஆடி மாதம் வருது அம்மனுக்குனாலே மாவிளக்கு போடுறது நம்மளுடைய எல்லாருடைய வழக்கமும். சரிம்மா இந்த குலதெய்வம் கோயிலுக்கு மாவிளக்கு போடுறேன் அப்படின்னா வீட்டிலே போடலாமான்னு நிறைய பேர் டவுட் கேட்குறீங்க. தாராளமாக வீட்டில் மாவிளக்கு தாராளமாக போடலாம். சரி, இப்போ இந்த தேங்காய் பற்றி ஏன் தேங்காய் உடச்சி எப்பவுமே ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. நம்ம தே இந்த அர்ச்சனை பண்ணும் பொழுது தான் நம்ம என்ன பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா, மூலவர் கிட்ட போயிட்டு நம்ம குழந்தைங்களோட பேர், நம்ம பேர், நம்ம கணவர் பேர், நம்மளோட அண்ணன் தம்பிங்க யார் இருக்காங்களோ அவங்க பேரெல்லாம் நம்ம சொல்லுவோம். அவங்க பேர் நட்சத்திரத்தோட சொன்ன நட்சத்திரம் சொன்னோடனே அவங்க ராசியை சொல்லிடுவாங்க. அங்கே இருக்கிற குருக்களையா அந்த மாதிரி பண்ணிடுவாங்க. தேங்காய் உடைக்கிறோம். இப்போ ஒரு கல்யாணத்துக்காக பத்திரிக்கை வைக்க போயிருக்கோம், அப்போ அந்த தேங்காய் உடைக்கிறோன்னும் போது அந்த தேங்காய் அழுகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அழுகி இருக்குது அப்படின்னோடனே எல்லாரோடைய மனசும் கஷ்டமாயிடும். அதற்காகவே ஒரு பத்து பேர் இருபது பேர் கொடுக்குறாங்க அர்ச்சனை பையன்னா நம்ம என்ன பண்ணுவோம் தெரியுங்களா? நம்ம பையன் கவனமாக நம்பரை கா பார்த்து இதுதான் என் பையே, இத்தனை நம்பர். ஏன்னா அந்த அழுகுனதுலேயே ஒரு ஒரு இது கண்டுபிடிச்சிருவாங்க, ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுது அப்படின்றது அந்த அழுகுன தேங்காயிலே கண்டுபிடிச்சிருவாங்க. எல்லாருக்குமே மனவேதனை. சாதாரணமாக தேங்காய் நம்ம வீட்டில் சட்னிக்கு உடைக்கிறோம், குழம்புக்கு உடைக்கிறோம்னாலே தேங்காய் அழுகி இருந்தால் மனசு கஷ்டம் வருதா வரலையா நம்மளுக்கு? ஏன்னா தேங்காய்னாலே ஒரு மங்களகரமான ஒரு பொருளில் சேர்ந்ததுன்றதுனால அந்த தேங்காய் உடைச்சி அழுகி இருந்தால் ஒரு மனசு கஷ்டம். அதே மாதிரி கரெக்டாக சமமாக உடைக்கணுன்றதுக்காகவே சொல்லுவாங்க, சமமாக உடச்சி வைங்க, அப்போ தான் அந்த விஷயம் நல்லபடியாக நடந்து முடியும் அப்படின்னு ஒரு நம்ம இப்போ நம்மளை சுற்றி பெரியவங்க இருக்கிறாங்க, ஒரு விசேஷம் நம்ம பண்ண போகிறோம் அப்படின்னாலே என்ன சொல்லுவாங்க, சமமாக உடச்சி ரெண்டாக உடச்சி வைக்கணும், அடுத்தது குமிடி எடுத்துடணும். அது மிக் அது முக்கியமாக நான் சொல்கிறேன், உங்கள்கிட்ட கேட்டுக்கோங்க. ஒரு சில கோவிலுங்களில் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த கும்மிடியோடவே அந்த தேங்காய் பையில் போட்டு கொடுத்துட்றாங்க. நாம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அந்த கோவிலில் அந்த டஸ்ட்பின்னு ஒன்று எங்கேயாவது ஒரு மூலையில் வச்சுருப்பாங்க. அந்த இடத்துல அந்த காம அந்த கும்மிடியை பிச்சுட்டு அதை எடுத்துட்டு தான் நம்ம அந்த தேங்காயை எடுத்துகிட்டு வரணும். ஏன்னா கண் வந்து திறக்கிறதுன்றது அப்போ தான். அந்த மூன்று கண்ணும் என்ன அறிகுறின்னு பார்த்தீங்கன்னா, எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரம்மா, விஷ்ணு, சிவன். இதில் லைனாக சிவன், விஷ்ணு எதை வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த மூன்று கண் என்பது அதுக்குன்னு அர்த்தமாகும். அதனால தான் தேங்காய் அழுகுனாலே நம்மளுக்கு மனசு வேதனை அடைஞ்சிருவோம் நம்ம. ஒரு சிலர் தேங்காயில் பூ வந்துக்குதுமா, அப்போ என்னம்மா அர்த்தம் அப்படின்னா, பூ வந்தாலே சுப நிகழ்ச்சிகள் ஏதோ ஒன்று நடக்க போகுதுன்னு அர்த்தம். ஏதோ நம்ம வீட்டில் ஒரு சின்ன குழந்தைங்க ஒரு வயசுக்கு வர பிள்ளைங்க இருந்தால் ஏஜ் அட்டன் பண்ண போகிறாங்க, இல்லை வயசு பிள்ளைங்க இருந்தால் திருமணம் நடக்க போகுது, இல்லை வீடு கட்ட போகிறோம், அப்படி எதனா ஒரு நல்ல விஷயம் நடக்கும்னு அர்த்தம். நம்மளா உடைக்கிற தேங்காயில் பூவோடு விற்கிற தேங்காயை வாங்கிட்டு வந்து உடைக்கிறது கணக்கு வராது. நம்மளா தேங்காய் உடைக்கும் போது அதில் ஒரு சின்னதாக ஒரு பூ இருந்தால் கூட நம்மளுக்கு அப்படி ஒரு சந்தோஷம் வந்துடும். சரி, இந்த அழுகிடுச்சு மனசு வேதனையாக இருக்குது அப்படின்றவங்க என்ன பண்ணலாம், ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. உடனே அங்கே இருக்கிறவங்களே சொல்லுவாங்க, அங்கே கோயிலில் குருக்களே சொல்லுவார், உடனே ஒரு வேறு தேங்காய் வாங்கிட்டு வாங்க, அந்த நிமிஷம் அதை உடச்சி கொடுத்துட்றேன். அந்த அழுகுன தேங்காயை நம்மக்கிட்ட கொடுக்க மாட்டாங்க, டஸ்ட்பினில் போட்டுருவாங்க. சில கோவில்களில் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த உடச்ச அழுகுன தேங்காயே நம்மளை கூட்டு காட்டுவாங்க. ஏன் காட்டுறாங்க அப்படின்னா, நீங்கள் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க அப்படின்றதுக்காக தான் அதை காட்டுறாங்க. அபசகுணம் அப்படின்ற மாதிரி தான் அந்த தேங்காய் அழுகுனால ஏதோ ஒரு சகுனம் நமக்கு காட்டுது. நான் சொல் நம்ம பேசுவோம் இல்லைங்களா, யாராவது நம்மளோட உற்றார் உறவினர்கள் யாராவது ஒருத்தவங்க இறந்து போயிட்டாங்கன்னா நம்ம சொல்லுவோம் அங்கே உட்காந்து அந்த இடத்துல, எனக்கு என்னன்னே தெரில, சகுனம் ஏதோ ஒன்று எனக்கு காட்டிக்கிட்டே இருந்ததுன்றோம் இல்லைங்களா. அந்த மாதிரி ஒரு நல்ல விஷயத்துக்கு நான் போயிருக்கேன், ஒரு பொண்ணு அழைச்சிட்டு போகலான்னு கோயிலுக்கு போயிருக்கேன், ஏதோ ஒரு விஷயத்துக்கு போயுமோ தேங்காய் உடஞ்சி இந்த மாதிரி உடைக்கும் போது இந்த மாதிரி ஆகுதுன்னா மனசு கஷ்டமாக இருக்கும். உடனே ஒரு நல்ல ஒரு பரிகாரம் இருக்குது, நீங்கள் கவலையே படாதீங்க, பயப்படாதீங்க, தேங்காய் அழுகிடுச்சே அப்படின்றதுனால பயப்படாதீங்க, நல்லபடியாக இந்த விஷயம் முடியணும்னு வேண்டிக்கோங்க. மனதார நீங்கள் எந்த கோயிலை உடைக்கிறீங்களோ அந்த மூலவர்கிட்ட மனதார வேண்டிக்கோங்க. தெய்வமே, நான் இந்த மாதிரி எனக்கு நல்ல நான் நல்ல மனசோட தான் எடுத்துகிட்டு வந்தேன், எனக்கு ஏதோ ஒரு சோதனை காட்ட போகிற போல இருக்குது, அதனால தான் இந்த தேங்காயை அழுக வச்சிருக்கிற, எனக்கு எந்த சோதனையும் காட்டாத அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு வேறு புது தேங்காய் வாங்கி நம்ம உடச்சி அந்த பழைய தேங்காய் அங்கேயே கோவில்லே சமர்ப்பிச்சிருங்க. அங்கேயே போட்டுட்டு புது தேங்காய் உடச்சி எடுத்துகிட்டு வர்றது நல்லது தான் வீட்டுக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணால், அன்னைக்கே நம்ம போயிட்டு முடிஞ்சால் சிவன் கோவில் கிட்ட இருந்தால் நல்லது அந்த அரச மரம். அரச மரத்துக்கு எப்பவுமே ஒரு சொம்பு தண்ணி எடுத்துகிட்டு போய் நீங்கள் ஊற்றுனீங்கனாலே அதோடைய சம் நம்மளுக்கு எந்த வர எந்த அபசகுணமாக இருந்தாலும் அது கழிஞ்சிரும்னு சொல்லுவாங்க. அப்புறம் என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு மூணு பேருக்காவது அன்னதானம் பண்ணுங்க. சாப்பாடு வாங்கிட்டு போய் மூணு பேருக்கு அவங்க வயிறு ஆ வயிறு ஆறணும். ஏதோ சொல்லுவாங்க இல்லைங்களா, அவங்க வாய் வாழ்த்தல்னாலும் வயிறு வாழ்த்தட்டும் தான் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி நீங்கள் நினச்சிக்கோங்க. இந்த சாப்பாடு அன்னதானம் பண்ணுங்க. த சப்போஸ் தேங்காய் அழுகி இருந்தால் அதனால் நீங்கள் ஏதோ ஒன் கொஞ்சம் சின்னதும் பெருசுமாக உடையுது அப்படின்னா கூட அதுக்கும் இதே இதே சகுனம் நீங்கள் எடுத்துக்கலாம். அதனால் நான் ஒன்றும் பயங்காட்டுறேன்னு நினச்சிக்காதீங்க. அழுகுன தேங்காய் எந்திரிச்சேன்னு நம்ம ஏதோ ஒரு பிரச்சனை, பெரிய பிரச்சனை அதெல்லாம் கிடையாது. சின்ன சின்ன ஏதாவது ஒரு சப சுக இந்த சகுனங்கள் பார்க்கும் பொழுது நம்மளுக்கு ஒரு மனசு நெருடலாக இருக்குதுன்னா நம்ம உடனே இதை மாதிரி செஞ்சிடணும். உடனே நீங்கள் கோவிலேருந்து வெளில வரும்போதே கூட வெளியில் எங்கனாவது ஒரு சாப்பாடு விற்றுதுன்னா சாப்பாடு வாங்கி அன்னதானம் பண்ணுங்க. அதே மாதிரி பெண்களுக்கு யாராவது ரொம்ப ஏழையாக இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு சேலை உங்களால் முடிஞ்சது இதை செய்யுங்க. முன் உடனே இன்னொரு விஷயம் செய்யுங்க. அடுத்தது என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, கோவிலில் ஒரு விளக்கு போடுங்க. எங்களுக்கு எந்த பிரச்சனையும் காட்டாத, வர விடாமல் தடுத்து நிறுத்திடு. எனக்கு இதை சா எனக்கு அபசகுணமாக இது எனக்கு தேங்காய் அழுகி போயிடுச்சு, தெய்வமே நான் உன்னை நம்பி தான் இதை நான் செஞ்சேன் அப்படின்னு. அதனால் இப்போ வீட்டில் தேங்காய் சட்னிக்கு சாம்பாருக்கெலாம் உடைக்கும் போது குழம்புக்கெலாம் உடைக்கும் போது அழுகி இருந்தால் அதை நான் கவலைப்படாதீங்க. அதுக்காகலாம் பிரச்சனை, அதுக்காகலாம் மனசு வருந்தாதீங்க. தூக்கி போட்டு வேறு தேங்காய் உடைக்கலாம், அது கவலை இல்லை. நீங்கள் இந்த மாதிரி ஒரு சுப நிகழ்ச்சிக்காக போகும்பொழுது இப்படி ஆனால் மட்டும்தான் நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை